அம்மா வெளியே வரக்கு.
பாரு, 10 மணிக்கு பிறந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஏ
பாரு, சூப்பரா இல்லாங்க பாரு.
ஆ.
நான் ஆட்டம் போடுறேன் பாரு. என் தலையெல்லாம் பாரு தேண்டா நரைச்சி போச்சு.
அடடே, ஆமா மம்மி, நிறைய முடி நரைச்சு போச்சே.
ராஜேஷ் அடிக்க வர சொன்னா வரவே மாட்டேங்கிறான்.
ஆ.
போறா போறேனே சொல்லிட்டுக்கிறான்.
என்ன ராஜே, வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறியா? என்ன பிரச்சனை?
ஆமா, மாசம் மாசம் அடிக்கிறதுக்கு கூப்பிட்டா நான் எங்க போகட்டும்?
ஆ.
அம்மாவுக்கு வயசாகி போச்சுல்ல.
அதனால
அம்மா டை அடிக்காதுன்னா எனக்கு ஒரு வேலை மிச்சம்ல.
ஓ, டை அடிக்காம இருந்தா உனக்கு ஒரு வேலை மிச்சங்கிறியா? ஆ.
ஏண்டா 60 வயசு ஆகி போச்சு, இவ வர்ற எனக்கு அடிச்சுட மாட்டேங்கிறான். அவன் 70 75 அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் 60 வயசுல அடிச்சுட்டு மட்டும் அடி தர மாட்டேங்கிறான்.
என்ன சொல்ற? ஏ பாவியா, ப்ளீஸியா, அடிச்சு விடியா அம்மாவுக்கு.
சரி, அடிச்சுடுறேன்.
ஆ, அம்மா அடிச்சு விட்ற அப்படியா பாரு.
அந்த பாரு எடுத்துட்டேன். 2 டை, ஒரு டை இல்லை 2 டை.
ம். என்ன என்ன எப்ப அடிப்ப அப்படின்னு காத்திருந்த காட்டிக்குது, கையிலே வச்சுட்டு உட்காந்துருந்துருக்குற.
ஆமா ஆமா
வச்சு செஞ்சிடலாமா?
ஆ, கரெக்டா அடிச்சியா? தலைக்கு மட்டும் அடி, மூஞ்சிக்கு சேர்த்து அடிச்சிடாது இருக்கிற கோவத்துல. சரியா?
அதெல்லாம் கரெக்டாக தான் அடிப்பேன்.
ஆ.
கொண்டாம்மா.
என்னம்மா நாளைக்கு ஏதோ கல்யாணத்துக்கு போறேன்னா அப்படியா?
ஆமாடா, ஒரு கல்யாணத்துக்கு போகணும்.
ஆ.
அம்மா, நானும் கல்யாணத்துக்கு போகிறேன்.
அது
ம் சரி, நீ சரி, உனக்கு 1000 ரூபா பணம் தரேன், எனக்கு
எனக்கு ஒரு 1000 ரூபா பணம் கொடுமா.
ம்.
அப்படியே அடிச்சு விட்டுட்டு 1000 ரூபா பணம் கொடுக்குறேன்.
டை அடிக்கிறது கூலியா?
ஆ, காலையிலே போகணும் ஒரு கல்யாணத்துக்கு.
க்ளவுஸ்லாம் மாட்டுறாங்க பாதுகாப்பா.
பாதுகாப்பு.
ஆமாம், அது டையில் ஆகி போயிடும் கையில்.
ம். ஆ.
கை க்ளவுஸ் எல்லாம் மாட்டிக்கணும்.
பாரு, க்ளவுஸ்லாம் மாட்டிக்கணுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மருமகளை திட்டின உன்னை சப்போர்ட் பண்ணுறா.
ஆ, எனக்கு அடிச்சு விட்றால, அதனால தான்.
அதனால தான். ஆ. ஆப்பா, ஜெயில் சங்கு ஊதுதுப்பா.
நீ போறியா?
ஆ, நான்லாம் ஜெயிலுக்கு போகல.
ஏன் பரவாயில்ல, போயிட்டு வந்துரு. ஒரு நாளைக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாள் இருந்துட்டு வந்தீங்கன்னா வச்சுக்க, எங்களோட கஷ்டத்துல வாயே பேச மாட்டீங்க.
இது என்ன ஹோம் டூரா? ஜெயில் ஹோம் டூர், வீட்டோட ஹோம் டூர் போடுற மாதிரி ஜெயிலுக்கு போய் டூர் போட்டு வர முடியுமா? ஏ உங்கெல்லாம் மொத்து மொத்துன்னு மொத்தி விட்டுருவேன்.
ஆனா ஒரு வழி இருக்குது, போலாம்.
ஆ, ஆமாம், முன்னாடி வழியே தான் போகணும், அதுதான் வழி.
அப்படி இல்லை, நீ ஜெயிலுக்கு போகணும்னு வச்சுக்க, ஒரு வழி இருக்குது.
ஆ, வழி இருக்கா? ஒன்று நாலு மொத்து மொத்துனா போயிடலாம். இதான் கேப்பு போட்டு நல்லா சாத்திடலாம் கிடைக்கிற கேப்பில்.
என்ன சாத்திருவேன், அப்புறம் ஜெயிலில் யார் களி திக்கிறது?
ஆ.
இப்பெல்லாம் ஜெயிலில் களிலாம் போடுறது நேமே.
ம்.
ஞாயிற்றுக்கிழமான பிரியாணி கறி குழம்புங்கிறாங்க.
ஆ. என்ன போயிட்டு வந்தியா? போய் பார்த்துட்டு வந்தியா ஜெயிலில்? என்ன இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கிறாங்களா?
யாரும் இல்லை அப்படி சொல்கிறாங்களே.
ஆ, சரி சரி, ஜெயில் ராமாயணம்லாம் இருக்கட்டும், டையடி பார்க்கலாம், அடிக்க தெரியுதான்னு முன்ன பார்க்குறேன். சரி கலை
ஏன், நான் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆனதுலேருந்து அடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஏ குறுக்க வராது இருக்கு. என்ன கருப்பு டை நீங்கள் வெள்ளையாக இருக்குது?
கலந்தா பாருங்க, வெள்ளையாயிடும், கருப்பாயிரும்.
அது பாரு, கருப்பு ஆயிரும்.
ஓ, கலந்தா கருப்பாயிரும்.
இது என்ன தெரியுமா?
ம்.
Shampoo wash.
Shampoo wash. ஒரு ஷாம்பு மாதிரி போட்டு இது பண்ணிக்கணும். கருப்பு வெள்ளையுமா இருக்குது.
இப்ப கலக்குனா கலர் ஆயிருமாமா?
கலர் ஆயிருமா?
கருப்பாயிரும்.
கலர் ஆவாதான், கருப்பாயிருமா?
ம்
கருப்பா.
இங்க பாரு, வெள்ளையா இருக்கா லிக்விடு.
ம். இந்த அடிச்சிச்சுன்னா ஒரு மாசத்துக்கு நல்லா கரு கரு கருன்னு இருக்கும்.
ஆ.
இதோட ரேட்டு தெரியுமா மாமா?
இதோட ரேட் என்ன?
5 ரூபா ஒரு பாக்கெட்டு.
5 ரூபா. கலக்குறாங்கய்யா, கலக்குறாங்கய்யா.
உள்ள கூட பாரு, பிளாக் ஆயிடுச்சா?
ஆ ஆ, பிளாக்கு பிளாக்கு.
ம்.
இப்போ வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக போகுது, கருப்பாக போகுது. அதனால எங்கள் அம்மா என்றும் 16.
சொன்னாலும் சொன்னாலும் எண்ணும் 16 தான்.
நான் மம்மி சொன்னாலும் சொல்லலைனாலும்
அம்மா,
எண்ணும் 16 வயசு தான்.
ஆஹா.
எங்க பாட்டி அந்த காலத்துல சொல்லுவாங்க.
ஆ ஆ, பூச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா தடவை சொன்னால் ஏதோ ஷாம்பு பூச மாதிரி குறுக் குறுக் குறுக்குன்னு பூசுற.
அது ஷாம்பு தான் மாமா.
அது ஷாம்பு தானா?
ம்.
என்னடாக்கி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியுதா ஏதாவது?
ம்.
இவர் வேற கோவமா இருக்காருங்க. ம். அம்மா வேற கண்ணை மூடிக்கிட்டாங்களே, கண்ணில் இறங்குனா எரியுமோ?
கண்ணில் பட்டுச்சுன்னா, கண்ணில் பட்டா எரியும்.
கண்ணில் பட்டா எரியுமா? என்ன மாமி, கண்ணில் பட்டா எரியுமா?
ஆமா.
ஆ. இப்போ எங்கள் அம்மா வயசை குறைச்சி கல்யாணத்துக்கு போக போகுதுப்பா. பொண்ணோட தோழியாக போகிறாங்க கிடைக்குதுப்பா.
நீ போல.
பொண்ணோட தோழியெல்லாம் அறுப்புறாங்க, கல்யாணத்துக்கு போறேன்டா மங்காமடையா.
அடடா,
இது தேவையா?
டேய், என்ன சொன்னா மட்டும் எல்லாத்துக்கும் இகர்தர உனக்கெல்லாம் சிரிப்பு வருது. டேய் ஐயே, எல்லாருக்கும் சிரிக்கிறாங்க. இந்த அந்த வாண்டு சிரிக்குதா? நீ சிரிக்கிறியா? ஆ. ம்.
அம்மா, நிறைய வெள்ள முடி வந்துச்சுமா.
ம்.
ஆமா, அந்த வாட்டி லேட் ஆயிடுச்சு.
இல்லை, போன தாட்டி ஒரு பாக்கெட் தான் போட்டோம்.
ம்.
அப்படி இல்லை, வயசு ஏறுது இல்லை. ஏ, வயசு ஏற ஏற நரமுடி அதிகமாக தான் ஆகும். ஆ. நேராஜி டை அடிக்கிறியா இல்லை முடியெல்லாம் பிடுங்குறியா? ஆ.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடங்கட்டா.
ஆ.
இருக்கிறதே 4 முடி, அதையும் பிடிங்கி விட்டா என்ன பண்றது?
ஆ. ஆ, பாரு, கம்மி முடி தான் இருக்குதான்.
அதிகமாக தெரியுது.
ம்.
பார்த்தா அதிகமாக தெரியுதே.
பார்த்தா அது என்ன ஆகி பார்த்தா அதிகமாக தெரியுதா?
ஆமாம், ஆனால் கம்மி.
ஆ.
எல்லாம் எல்லாம் உழுவுந்துடுறா, கீழே உழுவுதுடா எல்லாம்.
பார்த்தா அதிகமாக தெரியுதாம்மா? ம்.
கொட்டுது.
முடி கொட்டுதான்டா.
கொட்டுது.
கொட்டே கொட்டு பட்டே பட்டு
வேற பாடுறான்.
ம்.
கொட்டு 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 கொட்டு.
அப்பா பாருங்க, டை அடிக்கிறாங்களா இல்லை ஷாம்பு தடவுறாங்களான்னு தெரியல. முத இருந்ததெல்லாம் எல்லாம் கருப்பு கருப்பாக அங்கங்கே ஆகிக்கிட்டு கிடக்கும். இப்போல்லாம் ஈஸியாக வேலை முடியுதுங்க.
இப்போல்லாம் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் காய வச்சு
ம். ம்.
போய் வாஷ் பண்ணிட்டு வந்தால் வேலை முடிஞ்சுச்சு.
ஓ, அப்படி.
முதல்ல ஒரு மணி நேரம் ஊற வைப்பாங்க.
ஆமாம், அதை ஷாம்பு மாதிரி உள்ளே போயிட்டு வெளியே வந்தால் 10 வயசு குறைஞ்சிருது சொரக்குன்னு.
10
ஆ.
கல்யாணத்துக்கு போனால் அடிக்கிறாங்க, கோயில் ஃபங்க்ஷன் போனால் அடிக்கிறாங்க, திரட்டிக்கு போனால் அடிக்கிறாங்க, அப்புறம் வீட்டில் இருந்தாலும் அடிக்கிறாங்க, தூங்கினாலும் அடிக்கிறாங்க.
வேற என்ன எங்க போன அடிக்கிறாங்க?
மொத்தத்தில் வந்து வயசாகிறது தெரியக்கூடாதுன்னு இருக்குது எங்கள் அம்மா. ஏன் மாமி?
ம்
அதான்.
நீ எல்லாம் வெல்ல முடியாம நீ கூட்டிட்டு போவியா கூட? வயசாகி போச்சு, நீ வீட்லயே ஏறுமான்னு விட்டு போயிருவ.
இல்லை இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். எனக்கும் 60 வயசு ஆகக்கூட நானும் இதே மாதிரி தான் டை அடிச்சுட்டு தெரியுவேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன் மாமி?
ம்
அப்ப நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
அப்போ நீ வீடியோ எடுத்து போடுறியா? அடே அப்பா, அது வரைக்குமா அவங்களாம் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்
இருப்பாங்க.
பியூட்டி பார்லரில் ஆரம்பிக்க போகிறாங்க கிடைக்குது ராஜி.
ஆ யார் யார் டை அடிக்கணுமோ எங்கள் வீட்டு அட்ரஸ் தரேன், வந்துருங்க.
இப்போ தான் டை அடிச்சு கற்றுக்குறாங்க. ஆ
பியூட்டி பார்லருக்கு போனால் காசு அதிகமாக உண்டா?
ஆ
இதாக இருந்தால் கம்மியிலே அடிச்சுக்கலாம்.
இதுதான் கம்மியிலே அடிச்சுக்கலாம்.
ம் இதாக இருந்தால் எவ்வளோ ராஜேஷ்? 30, 15 15 30 ரூபா.
30 ரூபாம்மா. பியூட்டி பார்லர் போனீங்கன்னா 250 ரூபா.
ம் அப்புறம் ஷாம்பு ஒரு 2 ரூபா, 32 ரூபா.
இப்போ 250 ரூபா எனக்கு கொடுத்துருவீங்க.
32 ரூபாயில் முடியுது.
ஷாம்பு போட வேணாம், ஷாம்பு போட வேணாம்.
ஓ, ஷாம்பும் போட வேணாமா? 30 ரூபாயிலே முடியுது.
ஷாம்பு போடாதே தலையை குளிச்சிடுறது.
ம்
என்ன போட்ட டை வந்துடாது.
ம்
இந்த ஆல்ரெடி குளிச்சாச்சு, தலைக்கு அழுக்கெல்லாம்
இதோட ப்ராசஸ் என்னன்னு வச்சுக்கோமாம்மா,
ம்
எடுத்தாச்சு.
ஃபஸ்ட்டு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடிப்பாங்க,
ம்.
ம் இல்லை எண்ணெய் பசு இருக்குதுல்ல, பிசுறு எண்ணெய் பசை
ஓஹோ. ம் ம் ம்
கொட்டாது.
ஒட்டாது.
ம்.
நான் டை அடித்து முடிச்சுட்டு நான் எப்படி அடிச்சிருக்கேன்னு அடுத்த நெக்ஸ்ட்டு ஒரு 5 நிமிட்ஸ் லேட்டர், 5 நிமிட்ஸா 5 ஹவர்ஸாக தெரில.
சி.
டை அடிச்சோம்ல, அம்மா எப்படி இருக்காங்கன்னு நீ பாத்தியா?
ஆமாம். இல்லையே, இன்னும் பார்க்கலையே.
அம்மா அப்படியே வாங்க வாங்க.
அட்டாடே, எங்க அம்மா வெளியே வராங்க.
பாரு, 10 நிமிஷம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
ஏ
பாரு, சூப்பராக இருக்குதா முடியலாம் பாரு.
ஆ சரி சரி மாமி, வேற ப்ரெஷரில் தலை சுத்திர போது ரொம்ப சுத்தாத, அழகாக தான் இருக்கு.
சரி thanks thanks thanks.
ஆமா அம்மா, நீங்க வருங்க.
அடாடாடாடா.
வயசானவங்க பாரு, நான் ஆட்டம் போடுறேன் பாரு. எனக்கெல்லாம் வயசாகல, வயசாக தான் இருக்கிறேன். நல்லா ஆட்டமெல்லாம் ஆடுவேன். பாரு, இப்படிலாம் ஆடுவேன். நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது பாரு. பாரு, வயசு என்ன குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ஒரு டை தான் அடித்தது. எங்கள் அம்மா ஆட்டம் என்ன பாட்டம் என்ன ஒரே கலக்கு கலக்குறாங்க. என்ன மாமி ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறியே, கிளம்பிட்டியா?
ஃபங்க்ஷன் கிளம்பியாச்சு.
Bye bye.
Bye bye.